அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் தான் சவுதியிலேருந்து மஞ்சுளா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ரொம்ப என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது வீடியோக்குள்ளே போகணுக்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும், எங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும், எங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு லைக்கும் வாழ்க்கையில் எங்கேயோ கொண்டு போயிட்டு விடும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து மணி வந்து பத்து மணி ஆகுது நைட்டு. இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. காலையிலேருந்து ஒரே வேலை, பார்த்துருப்பீங்க, களைச்சி போயிட்டு இருக்கிறோம். சரியான வேலை. இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உடுப்பு இன்னும் துவைக்க இருக்குது, அதை போயிட்டு கழுவணும். சரியான பசி, அதனால் இப்போ சாப்பிட வந்தேன். சாப்பாடை பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், பருப்பு கறி, பார்த்திங்கன்னா கட்டை சம்பல், உரப்பு. இன்றைக்கி சாப்பாடு வந்து இந்த சாப்பாடு தான். ஆனால் நல்லாயிருக்கு. இந்த சாப்பாடை சாப்பிட்டு நல்ல ஒரு நம்ம ஊரில் குடிக்கிற மாதிரி வெது வெதுப்பான கொஞ்சம் சூடான தண்ணியை குடித்தோம்னா சட்டப்படி இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிற ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க எங்கள் மாதிரி ஆட்கள் வந்து வீடியோ போட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் அவங்கள வந்து திருப்பி திருப்பி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்காது. அதனால கட்டாயமாக நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால, இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் வருது தானே, அதனால சாமான் எதுவும் வாங்க போயிருப்பாங்க, பொருட்கள். அதனால் இப்போ தான் நம்ம ச வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றோம். இன்றைக்கி நாளைக்கு ஒரு நாள் தான் டைம். நாலான்றையிலேருந்து அஞ்சு மணிக்கெல்லாம் எழும்பணும். இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுடைய லைஃப் வந்து போய்கிட்டு இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். அதுக்கு அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யாதவங்களா இருந்தாலும் சரி, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.